ஆன்மீக ஒளி அன்பர்களுக்கு வணக்கம். திரௌபதி ஐந்து கணவர்களை பெற்றார். இந்த பூலோகத்திலே இது சாதாரணமான ஒன்றல்ல, வழக்கமான ஒன்றல்ல. ஒருவனுக்கு ஒருத்தி என்பதே இந்த பூலோகத்திலே கடைபிடிக்கக்கூடிய ஒரு முறை. அப்படி இருக்க எப்படி ஐந்து கணவர்கள் வாய்த்தார்கள் திரௌபதிக்கு? பாஞ்சால நாட்டு மன்னன் துருபதன் செய்த யாகத்திலே தோன்றியவள் திரௌபதி. ஒரு காரணத்தோடு தான் அந்த யாகத்தை நடத்துகின்றான், புத்திர காமேஷ்டி யாகத்தை நடத்துகின்றான் துருபதன். தன்னை அவமானப்படுத்திய துரோணரை கொல்வதற்கு ஒரு மகன், தன்னை வென்ற இந்திரனை, இந்திரனின் மகனாகிய அர்ஜுனனை தன்னுடைய மருமகனாக ஆக்கிக் கொள்வதற்காக ஒரு மகள். ஆக இந்த இருவர் வேண்டிதான் புத்திர காமேஷ்டி யாகம் நடத்தினான் துருபத மன்னன், துரோணரின் பாலிய சிநேகிதன். அப்படி நெருப்பிலே உதித்த அந்த திரௌபதியை போட்டியிலே வென்று அர்ஜுனன் திருமணம் செய்து கொள்கின்றான். பிறகு பஞ்சபாண்டவர்கள் திரௌபதியோடு தன்னுடைய குடிலுக்கு, தாய் இருக்கக்கூடிய குடிலுக்கு வருகின்றார்கள். வந்து நாங்கள் நுகரக்கூடிய ஒரு பொருளை எடுத்து வந்துள்ளோம் என்று கூற, உணவுதான் எடுத்து வந்திருக்கிறார்கள் என்று என்ன என்று பாராமலேயே குந்தி ஐவரும் பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று சொல்கின்றாள். பிறகு வந்து பார்த்தவுடன் தான் தெரிகிறது அது உணவுப் பொருள் அல்ல, ஒரு பெண் என்று. தாயின் வார்த்தையை மதித்து ஐவருமே திருமணம் செய்து கொள்கிறார்கள் திரௌபதியை.
துருபதன், திரௌபதியின் தந்தை, மிகுந்த மன வருத்தத்திற்குள்ளாகின்றார். தனது மகள் ஐந்து கணவனை மணக்க நேரிட்டதே என்று. அப்போது வியாச மகரிஷி துருபதனுக்கு ஞானக்கண்ணை கொடுத்து இந்த திரௌபதியின் முற்பிறவியை காண வைக்கின்றார். நளாயினி என்ற பெயரோடு திரௌபதி முற்பிறப்பிலே இருக்கின்றார். அதாவது முற்பிறப்பிற்கும் முற்பிறப்பில் நலாயன நளாயினியாக இருக்கின்றார். அப்பொழுது மௌத்கல்ய முனிவர் என்ற முனிவரை மணந்து கற்புக்கரசியாக வாழ்ந்து வருகின்றாள். அந்த மௌத்கல்ய முனிவர் தன்னுடைய மனைவியான நளாயினியை நளாயினியின் கற்பை சோதிப்பதற்கு தான் ஒரு குட்டரோகி போல தன்னுடைய தவ வலிமையால் வடிவெடுத்து தன்னை எப்படி பார்த்து கொள்கின்றார் தன்னுடைய மனைவி என்று சோதித்து பார்க்கின்றார். தொடுவதற்கே அருவருப்பான ஒரு குட்டரோகியாக மாறி தன்னுடைய மனைவியினிடத்திலே வாழ்ந்து வருகின்றார். நளாயினி எந்த விதமான அருவருப்பும் இன்றி தான் ஆற்ற வேண்டிய வேண்டிய கடமைகளை தன்னுடைய கணவனுக்கு சரிவர ஆற்றி வருகின்றார் நளாயினி. பல சோதனைகளுக்கு பிறகு அந்த சோதனைகளிலெல்லாம் வெற்றி பெற்ற நளாயினி மௌத்கல்ய முனிவரின் மனதிலே நீங்காத இடம் பிடித்து விடுகிறாள். அப்பொழுது கட்டழகு மேனியோடு அவள் முன் தன்னுடைய சுய ரூபத்தோடு காட்சி தருகின்றார் மௌத்கல்ய முனிவர். பிறகு உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்க, உங்களோடு நான் தடையற்ற இன்பத்தோடு வாழ வேண்டும் என்று வரம் கேட்கின்றாள் நளாயினி. அவ்வாறே பல காலங்கள் இந்த பூமியின் பல இடங்களிலே பல உருவங்களிலே தோன்றி வாழ்ந்து வருகின்றார்கள் நளாயினியும் மௌத்கல்ய முனிவரும். பிறகு நளாயினி இறந்து போகின்றாள். மறுபிறவியிலே நளாயினி மறுபிறவியிலே இந்திர சேனையாக பிறக்கின்றாள். பிறகு ஒரு கட்டத்திலே தன்னுடைய முற்பிறவி ஞாபகம் வந்து மௌத்கல்ய முனிவரை வந்தடைந்து தன்னை ஏற்றுக்கொள்ளும்படி சொல்ல, அவர் அதை நிராகரித்து தவம் செல் தவம் செய்ய சென்று விடுகின்றார்.
இப்பொழுது இந்திர சேனை முற்பிறவியில் நளாயினி, இப்பொழுது இந்திர சேனை சிவபெருமானை நோக்கி தவம், கடும் தவம் இருக்கின்றார். சிவபெருமான் தோன்றி என்ன வரம் வேண்டும் என்று கேட்க, சிவபெருமானை பார்த்த மகிழ்ச்சியிலே கணவன் வேண்டும் கணவன் வேண்டும் என்று ஐந்து முறை கேட்டு விடுகின்றாள். சிவபெருமானும் ஐந்து பதி பெறுக என்று வரம் கொடுத்து விடுகின்றார். ஐந்து பதி என்றால் ஐந்து கணவன். ஐந்து முறை கணவன் வேண்டும் என்று கேட்டதால் ஐந்து கணவர் பெறுக என்று வரம் கொடுத்து விடுகின்றார் சிவபெருமான். பிறகு இந்திர சேனை மனம் வருந்தி இப்பூ உலகத்திலே ஐந்து கணவர்களோடு வாழ்வது முறையில்லையே என்று கேட்க, இப்பிறவியில் அல்ல, உனக்கு அடுத்த பிறவியிலே ஐந்து கணவர்கள் இருப்பார்கள் என்று சொல்லிவிடுகின்றார். பிறகு நீ கங்கையிலே சென்று நீராடி திரும்புக, நீ திரும்பும் பொழுது எந்த ஆண்மகன் உன்னிடத்திலே கேள்வி கேட்கின்றானோ அவனை என்னிடத்திலே அழைத்து வா என்று சொல்கின்றார் சிவபெருமான். இந்திரசேனையும் மனம் வரும் வருந்தி கங்கை நதியிலே மூழ்கி எழுந்து கண்களில் கண்ணீரோடு நிற்கின்றாள். இந்த பிறவியில் நமக்கு ஒரு கணவர் கூட இல்லை, நாம் கடும் தவம் செய்தோம், சிவபெருமான் அடுத்த பிறவியில் நமக்கு ஐந்து கணவர் என்று வரம் கொடுத்து விட்டாரே என்று அவள் கண்களிலே கண்ணீர் பெருகி கங்கை நதியிலே விழுகின்றது. அந்த கண்ணீராகப்பட்டது பொற்தாமரை மலராக, பொன் தாமரை மலர், தங்க தாமரையாக மாறுகின்றது. இதை கண்ட இந்திரன் அப்பெண்ணிடத்திலே வந்து, இது என்ன விந்தை பெண்ணே, உன்னுடைய கண்களிலிருந்து வருகின்ற கண்ணீர் இந்த குளத்திலே விழுந்ததும் பொற்தாமரையாக மாறுகின்றதே என்று கேட்க, இதற்கு காரணம் சிவபெருமான் தான் என்று சொல்லி சிவனிடத்திலே அந்த இந்திரனை அழைத்து வருகின்றாள். சிவபெருமானும் நீ இந்த இந்திர சேனையை மணந்து கொள் என்று சொல்ல மறுத்து விடுகின்றான் இந்திரன். முன்பொரு முறை நீ இங்கு வரும்பொழுது எனக்கு வணக்கம் செலுத்தவில்லை, இப்பொழுது நான் சொல்வதையும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் மாட்டேன் என்கிறாய் என்று கோபத்திலே சிறையில் அடைத்து விடுகின்றார், காராகிரகத்திலே அடைத்து விடுகின்றார் இந்திரனை. இதுபோல ஏற்கனவே நாலு இந்திரன் அங்கே அடைபட்டு கிடக்கின்றார்கள். ஐந்தாவதாக இந்த இந்திரன். இந்த ஐவரும் சிவபெருமானிடத்திலே வந்து, நாங்கள் உங்கள் கட்டளையை ஏற்றுக்கொள்கின்றோம், நாங்கள் இந்த பெண்ணை மணந்து கொள்கின்றோம், ஆனால் சாதாரண ஒரு மனிதனின் ஆற்றலிலிருந்து நாங்கள் பிறக்க விரும்பவில்லை, சாதாரண ஒரு மனிதனை மனிதனை தந்தையாக ஏற்றுக்கொள்ள விரும்பவில்லை. ஆகவே யமன், வாயு, இந்திரன், அஸ்வினி குமாரர்கள் இவர்களுக்கு புத்திரர்களாக நாங்கள் பூலோகத்திலே பிறந்து இந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்கிறோம் என்று சொல்கின்றார்கள்.
அவ்வாறே ஆகட்டும் என்று சிவபெருமானும் அருள் புரிகின்றார். ஆகவே இந்த இந்திர சேனை தான் அடுத்த பிறவியிலே திரௌபதியாக பிறக்கின்றாள். இந்த ஐந்து இந்திரர்கள்தான் பஞ்ச பாண்டவர்களாக தோன்றி திரௌபதியை மணந்து கொள்கின்றார்கள். இந்த காட்சிகளையெல்லாம் வியாச மாமுனிவர் வேதத்தை நான்காக வகுத்து வேத வியாசர் என்று பெயர் பெற்ற வியாச முனிவர் கொடுத்த ஞானக்கண்ணினால் திரௌபதியின் தந்தையாகிய துருபதன் இதையெல்லாம் கண்டு மனதை தேற்றி கொண்டு பிறகு திரௌபதி ஐந்து கணவன்களோடு வாழ அனுமதிக்கின்றான். இவ்வாறே திரௌபதி ஐந்து கணவனை பெற்றாள். சிவபெருமானுடைய வரத்தினால் நேர்ந்ததுதான் இது. இதுபோல் மேலும் ஒரு பதிவிலே உங்களை வந்து சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.